முதுகில் அழகு கொத்திக்கிட்டு பேர் இழுக்கப் போகிறீங்க முக்கியமா பேர் இழுக்கிறப்போ காலில் ஆணி செருப்பு தான் போட்டிருக்கணும் ஆணி செருப்பு ஆ உங்களோட வேண்டுதல் என்னென்னு தெரியுமா கன்னத்தெல்லாம் அழகு குத்தி கோயில்ல வளம் வரணும் என்ன தீ மிதிக்கணுமா சச்ச சேத்து அவ்வளவு கஷ்டமான வேண்டுதல் இல்ல ஈசி தான் ரெண்டு கைலயும் தீச்சட்டி ஏந்திகிட்டு கோயில சுத்தி வரணும் சுடுமே நீ டீடி சொன்ன அது மேல உனக்கு நிறைய பாசம் இருக்குன்னு அப்படிப்பட்ட பாசம் இருக்கிறப்போ எந்த தேயும் எதுமே செய்யாது அர்ச்சனா அப்புறம் உனக்கு நீ ஒன்னு சொல்ல வேணாம் நீ எது சொன்னாலும் நான் அதே செய்யறேன் போதுமா வெரி குட் இருந்தாலும் உன் வேண்டுதல நான் சொல்லிடுறேன் நீ மன்சோரை சாப்பிட்டா போதும் இது கொஞ்சம் ஈஸியா இருக்கே பவி அர்ஜுனாக்கு பதிலா அந்த வேண்டுதலை பண்றேனே எல்லாருக்கும் வேண்டுதல் சொல்லிட்ட அம்மாக்காக நான் என்ன செய்யணும் உனக்கும் வேண்டுதல் இருக்கு அர்ஜுன் இவங்கெல்லாம் வேண்டுதல் செய்யறப்போ நீ கூடவே அம்மன் பேர ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி நீ கோவில சுத்தி வந்தா போதும் பாத்தியா இவள நமக்கெல்லாம் எல்லாம் கொடூரமான வேண்டுதலை கொடுத்துட்டு மாம்சுக்கு ஈஸியான வேண்டுதலை தரா அப்புறம் என்ன வேண்டுதல் ஆரம்பிச்சிடலாம்ல நம்ம வாங்க முதல்ல வேண்டுதல் உடைக்கு மாறலாம் நீங்களும் வாங்க வாஜூ